ஒருவர் ஜின்னால் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்பதை டயக்னைஸ் பண்ணுவது, அடையாளம் காண்பது என்பது மிக முக்கியமான ஒரு விஷயமாகும். இதை எடுத்த எடுப்பில் நாம் முடிவெடுத்து விடாமல் மருத்துவர்களை, உளவியல் ஆலோசகர்களை நாட வேண்டும். உலமாக்களை, அதாவது உங்களுடைய பிரதேசங்களில் இருக்கிற அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தைச் சேர்ந்த உலமாக்களை நீங்கள் அணுகி ஆலோசனை பெறுங்கள். அதற்கு பிறகு ட்ரீட்மெண்ட்டுக்கு செல்லுங்கள். இப்போ இந்த ட்ரீட்மெண்ட் செய்வது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த ஒரு முறையாகும். உதாரணமாக இந்த தலைப்பிலே பேசக்கூடிய உலமாக்கள் மிக முக்கியமான ஒரு செய்தியை கொண்டு வருவார்கள். அந்த செய்தி சுனன் இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உஸ்மான் இப்னு அபில் ஆஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹுடைய தூதரே, என்னுடைய தொழுகையில் ஏதோ வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணுகிறது, குறுக்கிடுகிறது. நான் என்ன தொழுதேன் என்று எனக்கு தெரியாத ஒரு நிலை தொழுகையில் எனக்கு ஏற்படுகிறது. தொழுகிறேன், ஆனால் தொழ ஆரம்பித்தால் ஏதோ வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணுகிறது. பிறகு எனக்கு நான் என்ன தொழுதேன், எத்தனை ரக்கா தொழுதேன் என்கிற ஒரு தெளிவே இல்லாமல் போகிறது என்று சொன்னபோது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், இது ஷைத்தானுடைய வேலை என்று சொல்லிவிட்டு அவரை பார்த்து சொல்லுகிறார்கள், எனக்கு பக்கத்தில் நெருங்கி வா என்று சொன்னார்கள். அவர் அப்படியே நெருங்கி தன்னுடைய அதாவது முழங்காலில் உட்கார்ந்து கால் பிறழ்வர்களை ஊண்டிக்கொண்டு அவர் அப்படியே நிற்கிறார். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் உட்கார்ந்திருக்கிறார். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய நெஞ்சிலே கையால் இவ்வாறு தட்டி அவருடைய வாயிலே துப்பி, நெஞ்சிலே தட்டி வாயில் துப்பி விட்டு சொன்னார்கள், உஹ்ருஜ் அதுவல்லா, அல்லாஹுடைய எதிரியே வெளியே போ என்று சொன்னார்கள். இவ்வாறு 3 தடவை செய்தார்கள். இப்படி நெஞ்சில அடித்து வாயில் துப்பி உஹ்ருஜ் அதுவல்லா, உஹ்ருஜ் அதுவல்லா, உஹ்ருஜ் அதுவல்லா, அல்லாஹுடைய எதிரியே வெளியே போ என்று சொன்னார்கள். அதற்கு பிறகு அவர் சொல்லுகிறார், உண்மையிலேயே அவ்வாறு நடந்த பிறகு, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவ்வாறு செய்த பிறகு என்னுடைய லைஃபில் அந்த பிரச்சினை இருக்கவே இல்லை என்று சொல்கிறார்கள். இந்த ஹதீஸை ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் ஆதாரபூர்வமான சஹீஹான ஒரு ஹதீஸ் என்று அடையாளப்படுத்தியிருக்கிறார்கள். அதே போல இதே விஷயத்தை இன்னும் ஒரு ரிவாயத்திலே, தபரானியில் இடம்பெறக்கூடிய ரிவாயத்தில் நாம் பார்க்கும்போது, உஸ்மான் பின் அபில் ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போய் தன்னுடைய தொழுகையில் ஏற்படக்கூடிய மறதியையும் பிரச்சனையும் முறையிடுகிறார்கள். அல்லாஹுடைய தூதர் அந்த நேரத்தில் அவருடைய நெஞ்சிலே தட்டிவிட்டு கையால் இப்படி அடித்து விட்டு சொன்னார்கள், யா ஷைத்தான் உஹ்ருஜ் மின் சத்ரி உஸ்மான், ஷைத்தானே உஸ்மானுடைய நெஞ்சிலிருந்து வெளியேறு, உஸ்மானுடைய நெஞ்சிலே இருந்து வெளியேறி விடு என்று சொன்னார்கள். அப்புறம் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அடிப்படையை இந்த ஜின்னால் ஷைத்தானால் பாதிக்கப்படக்கூடியவர்களை ட்ரீட் பண்ணுதல் அல்லது அதை குணமாக்குதல் என்கிற ஒரு அடிப்படையை நமக்கு காண்பித்து விட்டு போயிருக்கிறார்கள் என்பதைத்தான் அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தை சேர்ந்த உலமாக்கள் இந்த விஷயத்திலே முன்வைக்கிறார்கள். ஆனால் ஏற்கனவே நம்ம பார்த்தது போல பகுத்தறிவை பேஸ் பண்ணி பேசக்கூடியவர்கள், பகுத்தறிவை முற்படுத்தி மார்க்கத்தை புரியக்கூடியவர்கள், குறிப்பாக முஃதஸிலாக்கள், இந்த மன்ஹஜிலே வந்தவர்களை நாம் பார்த்தால் அவர்கள் இந்த விஷயத்தை மறுக்கிறவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ ஒருவருக்கு ஜின் பிடித்திருக்கிறது அல்லது ஜின்னால் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்பது தெரிய வரும்போது இன்றைக்கு பல்வேறு ரீதியான சிகிச்சை முறைகளை நாடி மக்கள் செல்வதை பார்க்கிறோம். அதிலே ஒன்றுதான் இன்று பல போலி வைத்தியர்கள் அவர்கள் தங்களை உலமாக்கள் மௌலவிகள் என்று அடையாளப்படுத்தி கொண்டு ஃபேஸ்புக், யூடியூபிலே தன்னை பப்ளிசிட்டி பண்ணுவதற்காக அவர்கள் செய்யக்கூடிய சில அதாவது ஏமாற்று வேலைகளை பதிவு செய்கிறார்கள். பதிவு செய்துவிட்டு அவர்களிடம் மக்களை அதிகமாக வர வைக்கிறார்கள். மக்களும் அகீதாவில் தெளிவில்லாமல் இருப்பதனால், மார்க்க கல்வியிலே பின்னடைந்த நிலையில் இருப்பதால் வேகமாக தமக்கு குணம் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இவ்வாறானவர்களை நாடி செல்கிறார்கள். இவர்களை சிம்பிளா சொல்வதாக இருந்தால் ஏமாற்று பேர்வழிகள். அதிலும் சிலர் சொல்லுவார்கள், நாங்கள் சில ஜின்களை வசப்படுத்தி வைத்திருக்கிறோம், எங்களுடைய கட்டுப்பாட்டில் சில ஜின்களை நாங்கள் வைத்திருக்கிறோம், அப்படி வைத்துக்கொண்டு நாங்கள் ஜின்களை துரத்துவோம் அல்லது ஜின்களால் பாதிக்கப்பட்டவர்களை குணப்படுத்துவோம் என்று சொல்லி சில வீடியோக்களை அவர்கள் ரெக்கார்ட் செய்து அதை மக்கள் மத்தியிலே பரப்பி மக்களை அவர்கள் பக்கம் ஈர்த்து கொண்டிருக்கிறார்கள். மக்களும் அவர்களிடம்தான் அதிகமாக போகிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவர்கள் செய்யக்கூடிய முறைகளிலே சிலர் மிக தெளிவான ஷிர்கான வழிமுறைகளை கடைபிடிப்பதை நாம் பார்க்கிறோம். ஷிர்கான வழிமுறை என்று சொன்னால் ஓதுகிற வார்த்தைகளில் ஷிர்க் இருக்கிறது. அதே போன்று அவர்களுடைய அந்த இடங்கள், அவர்கள் இந்த ஜின்களால் ஷைத்தான்களால் பாதிக்கப்பட்டவர்களை குணப்படுத்துவதற்காக என்று ஏற்பாடு செய்திருக்கிற அவர்களுடைய இடத்தில் பல ஷிர்கான போட்டோக்களையும் இன்னும் பல அம்சங்களையும் வைத்திருப்பார்கள். அங்கே போய் இந்த மக்கள் சிகிச்சை பெறுவது என்பது உண்மையிலேயே தங்களை தாங்களே அவர்கள் அழிவுக்குள் ஆழ்த்தி கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாகும். இது ஈமானோடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். இவ்வாறு ஒன்று நடக்கிறது என்றால் கூட அல்லாஹுவின் உத்தரவின்படிதான் அது நடக்கும்.
அல்லாஹுவின் நாட்டப்படிதான் நடக்கும். இப்போ அல்லாஹு தாலா இவ்வாறான விஷயங்களை ஒரு சோதனைக்காகத்தான் நமக்கு தருகிறார். அந்த நேரங்களில் தான் நம்முடைய ஈமானை நாம் பாதுகாத்துக் கொள்வதிலே தெளிவாக இருக்க வேண்டும். இப்போ இந்த ஏமாற்று பேர்வழிகளிடத்தில் போனால் அங்கே நடக்கிற பல அநியாயங்கள், அதிலே ஒன்றுதான் அந்த ஜின்களால் பாதிக்கப்பட்டவர்கள் என்று கருதப்படக்கூடியவர்களை கடுமையாக அடிப்பது. பெரம்பால் அடிப்பார்கள், தடிகளால் அடிப்பார்கள், சில நேரங்களில் கையால் அடிப்பார்கள். இவ்வாறு அடிப்பது என்பது உண்மையிலேயே இது ஜின்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இதை செய்யலாமா இல்லையா என்பதில் அறிஞர் பெருமக்களிடத்தில் கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன. அடிக்கலாம் என்கிற கருத்தை சில அறிஞர்கள் சொன்னாலும் அந்த அடித்தல் என்பது அதில் அனுபவம் உள்ளவர்களால் மேற்கொள்ளப்பட வேண்டும். அடுத்தது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே உஸ்மான் இப்னு அபில் ஆசுடைய நெஞ்சில் அடித்தது போன்று அது அமைய வேண்டும். அது இல்லாமல் ஒருவருடைய உயிரை பறிக்கிற அளவுக்கு அடிப்பது என்பது மிருகத்தனமானதாகும். சில இடங்களிலே அவ்வாறு நடந்து உயிர்கள் பறிக்கப்பட்டிருக்கின்றன, மரணித்திருக்கிறார்கள். அண்மையிலே ஸ்ரீலங்காவில் கூட ஒரு சிறுமி அவ்வாறு அடித்து மரணத்தை சந்தித்தார் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு இஷ்யூவாக போய்கொண்டிருந்தது. அப்ப இது செய்கிறார்கள். அதே போன்று இன்னும் சிலர் அங்கே வருகிறவர்களிடத்திலே சேவல்களை கொண்டு வர சொல்லி அந்த சேவல்களை ஜின்களுக்கு அறுத்து பலியிடுதல் என்கிற ஒரு காரியத்தை செய்கிறார்கள். அறுத்து பலியிடுதல் என்பது கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இஸ்லாத்தில் உள்ள ஒரு இபாதத்தாகும். ஒருவர் குர்பானி கொடுப்பதாக இருந்தால் அல்லாஹுக்காக வேண்டித்தான் அந்த குர்பானி அமைய வேண்டும். அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு ஒருவர் குர்பானி கொடுக்கிறார் என்றால் அது ஷிர்குல் அக்பர் ஆகும். இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய பெரிய இணை வைத்தல் தான் அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு அறுப்பது என்பது. அப்ப இவர்கள் ஜின்களுக்கு சேவல்களை அறுப்பது என்று சொல்லுவார்கள். சொல்லி ஜின் சேவல்களை அறுப்பார்கள். அது உண்மையிலே ஜின்களுக்கு அறுக்கிறார்களா? ஆனால் மக்களை அந்த விஷயத்திற்கு மோட்டிவேட் பண்ணுகிறார்கள். கடைசியிலே அவர்கள் போகும்போது அந்த சேவலை கொண்டு செல்வதில்லை. அப்ப அந்த மக்களை ஏமாற்றுவதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. இவ்வாறு செய்யக்கூடிய இந்த போலிகள், போலி ஜின் வைத்தியர்கள் கடைசியில தாயத்துக்களை அவ்வாறு போகிறவர்களுடைய கழுத்துகளிலும் இடுப்புகளிலும் கட்டி விடுவதை பார்க்கிறோம். உண்மையில நமக்கு தெரியும், இஸ்லாத்திற்கும் தாயத்திற்கும் சம்பந்தமே இல்லை.
தாயத்து என்பதை இஸ்லாம் மிக வன்மையாக கண்டித்திருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே முஸ்னத் அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு செய்தி, ஒரு குழு வருகிறார்கள், அவர்களில் 10 பேர் இருக்கிறார்கள். அவர்களிடம் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் பையத் எடுக்கிறார்கள். பையத் என்றால் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லமுடைய கையில் பையத் செய்கிறார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் கையை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவராக பையத் செய்யும் போது ஒருவருடைய பையத்தை மட்டும் ஏற்றுக்கொள்ளவில்லை. என்ன என்று கேட்டபோது அவருடைய கையில் ஒரு தாயத்து இருக்கிறது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அவிழ் தெரிந்து விட்டு வர சொன்னார்கள். அதற்கு பிறகுதான் அவரிடத்தில் பையத்தெடுத்தார்கள். அதே போல சொன்னார்கள், இன்ன தமாஇம வத்திவலத்தை ஷிர்குனன், தாயத்து வந்து ஷிர்க் என்று சொன்னார்கள். அதே போல மன் தஅல்லக தமீமத்தன் ஃபகத் அஷ்ரக், யார் தாயத்து அணிகிறாரோ அவர் இணை வைக்கிறார் என்று சொன்னார்கள். அப்ப தாயத்து என்பது இஸ்லாத்தோடு சம்பந்தமான ஒன்று அல்ல, அது இணை வைத்தலான ஒரு விஷயமாகும், ஷிர்கோடு சம்பந்தமான ஒரு விஷயமாகும். அப்ப நான் இஸ்லாமிய முறையில் ஜின் வைத்தியம் செய்யக்கூடிய ஒரு ஜின் வைத்தியர் என்று தன்னை அடையாளப்படுத்துகிறவர், அன்புள்ள சகோதர சகோதரிகளை எப்படி தாயத்து கட்ட சொல்லுவார்? எப்படி தாயத்து கட்டி விடுவார்? அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு அறுக்க வைக்கிறார், தாயத்து கட்ட வைக்கிறார். அதே போல ஜின்களின் மீது நம்பிக்கை வைக்க சொல்கிறார், அதாவது ஜின்களின் மீது தவக்குல் வைக்க சொல்கிறார். இந்த போலிகள் இவ்வாறான அநியாயங்களை செய்வதோடு மாத்திரம் இல்லாமல் பெரிய அமௌண்ட் பணத்தையும் கூட பறித்தெடுக்கிறார்கள். சிலர் லட்சக்கணக்கில் வாங்குகிறவர்களும் இருக்கிறார்கள். ஜின் வைத்தியம் செய்கிறோம் என்கிற பெயரில் அங்கே போகக்கூடிய பாதிக்கப்பட்ட அந்த மக்களிடம் இன்னும் பொருளாதார ரீதியில் பெரும் தொகை பணத்தை வாங்கியெடுக்கிறார்கள். லட்சக்கணக்கில், ஆயிரக்கணக்கில் வாங்குகிறார்கள். சில நேரங்களில் ஒரே சிட்டிங்கிலே அது முடியாது என்று சொல்லி பல சிட்டிங்குகள் அதற்கு அவர்கள் உருவாக்கி அவ்வாறு செய்கிறவர்களும் இருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே நம்மிடத்தில் சில நேரங்களில் ஒருவர் ஜின்னால் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்பது அடையாளப்படுத்தப்பட்டு விட்டால் உலமாக்களை அல்லது உலமாக்களோடு தொடர்பை வைத்திருக்கக்கூடிய, Qur'an சுன்னாவோடு தொடர்போடு இருக்கக்கூடிய அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தை சேர்ந்த மக்களிடம் செல்ல வேண்டுமே தவிர இப்படியான போலிகளிடம் போய் நாம் ஏமாந்து விட